ஹாய், ஹலோ, வணக்கம் friends. C K Builders and Construction உங்களுக்காண்டி நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்திருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வீடு தான். ஒரு பத்து டு பதினஞ்சு வருஷம் இருக்கும், இருபது வருஷம் இருக்கும். சென்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் cent, one point seven five cent. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திட்டுவிளை, திட்டுவிளை இறச்ச குளத்துக்கு அடுத்தாப்புல. நாகர்கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு வைங்களேன். இதோடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. ஒன்றே முக்கால் சென்ட் பார்த்துக்கோங்க, சுற்றிலும் குடியிருப்பு தான். பார்த்தீங்களா, ஃபுல்லாக வீடு தான் இருக்குது. அங்கேயும் இங்கேயும் ரெண்டு சைடும் வீடு தான் இருக்குது. பட்ஜெட் உங்களுக்கு லோ லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பட்ஜெட் உங்களுக்கு அஃபர்டபுளாக இருக்கும். அஃபர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நம்ம பேசி முடிச்சு தரலாம். அப்புறமா உங்களுக்கு வீடு கட்டணும், வீட்டுக்கு பிளான் போடணும், சர்வே, இப்போ ஒரு லேண்ட் இருக்குன்னா உங்களை அளந்து அதுக்கு ரிப்போர்ட் தரணுன்னா கூட நம்ம கம்பெனியை காண்டாக்ட் பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள்.